இன்று அதிகாலை ஒரு மணியளவில் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த பகுதியில் உள்ள ஹோட்டல் ஒன்றுக்கு வருகை தந்த மூவர் ஹோட்டல் அறையொன்றில் தங்கியிருந்த ஒருவரை இலக்கு வைத்து துப்பாக்கி பிரயோகம் நடத்தியுள்ளனர். இந்த துப்பாக்கிச் சூட்டினால் எவருக்கும் காயங்கள் ஏற்படவில்லை. சந்தேக நபர்கள் மோட்டார் சைக்கிளில் வருகை தந்துள்ளதுடன் துப்பாக்கிச் சூட்டுக்காக கைத்துப்பாக்கி ஒன்றை பயன்படுத்தியுள்ளனர். சம்பவம் தொடர்பில் மூன்று குழுக்கள் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
இதனிடையே பொருளஸ்கமுவ மாலனி புலத்சிங்கள மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி சூட்டில் ஒருவர் உயிரிழந்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் கழுபோவில அதிகாரிகளுக்கு வழங்கிய தகவலை அடுத்து மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது கொலை சம்பவத்திற்கு உதவி புரிந்த சந்தேக நபர்கள் மூவர் தெஹிவளை ரத்மலானை பகுதிகளில் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தெஹிவளை ரத்மலானை பகுதிகளைச் சேர்ந்த பத்தொன்பது இருபது வயதுக்கு இடைப்பட்ட மூவரே இதன்போது கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மேலதிக விசாரணைகளுக்காக மேல் மாகாண குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். மாத்தறை கந்தபுர கபுகம பிரதேசத்தில் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டு ஒருவரை கொலை செய்ய முயற்சித்த துப்பாக்கிதாரி உள்ளிட்ட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். வெள்ளம்பிட்டிய கனைமுள்ள பகுதிகளின் விசாரணை அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலுக்கமைய சம்பவத்துடன் தொடர்புடைய துப்பாக்கிதாரி மற்றும் துப்பாக்கிதாரி வருகை தந்த மோட்டார் சைக்கிளை செலுத்தி இவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இருபத்தெட்டு நாற்பத்தேழு வயதான வெல்லம்பிட்டி பேலியகொட பகுதியைச் சேர்ந்த இருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். வெளிநாடொன்றில் தங்கியுள்ள திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் சிலரின் ஆலோசனைக்கமைய துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக சந்தேக நபர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது. கடந்த மூன்றாம் தேதி நாற்பத்தெட்டு வயதான வர்த்தகர் ஒருவரை இலக்கு வைத்து டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கியை பயன்படுத்தி துப்பாக்கிச் சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொள்வதற்காக சந்தேக நபர்கள் வருகை தந்த மோட்டார் சைக்கிள், அவர்கள் அணிந்திருந்ததாக கூறப்படும் மேலங்கி, முகமூடி என்பவை யட்டியன பகுதியில் கைவிடப்பட்ட நிலையில் அண்மையில் கண்டுபிடிக்கப்பட்டன. மாத்தறையில் உள்ள குற்றப்புலனாய்வு பணியகம் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றது. வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் எண்பத்தேழு துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதன்போது உயிரிழந்தோரின் எண்ணிக்கை நாற்பத்தி ஏழு ஆகும். மேலும் ஐம்பது பேர் காயங்களுக்குள்ளாகியுள்ளனர். திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடுவோருக்கு இடையில் ஏற்பட்ட மோதல்களால் அறுபத்தி ஏழு துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.